ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நேத்தி வந்து பார்த்திங்கன்னா லவ்வர்ஸை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் ஆகி போகிறாங்க. என்ன காரணமே தெரியல, திடீர்னு ஏதாவது ஒரு காரணத்தினால டைவர்ஸ் ஆகி போய்கிட்டே இருக்காங்க. அப்படித்தான் வந்து பார்த்திங்கன்னா நேத்தி ஒரு சம்பவம் நடந்தது. ஆனால் இது வித்தியாசமாக இருக்குது. டைவர்ஸ் பண்ணுறது கல்யாணம் பண்ணிக்கிறது, ஆனால் இவங்க வந்து வித்தியாசமாக இருக்குது. அப்படி என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ப்பு செல்ல பிராணியால் ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிச்சிருக்காங்க. அவங்க வந்து காதலிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. அப்போ கணவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாய் வளர்த்துருக்காரு. அதே சமயம் மனைவிக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பூனை மீன்லாம் வளர்த்துருக்காங்க. இதனால தான் ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படுத்தி சொல்லலாம். இப்போ நாய் வளர்த்ததுனால என்னாச்சு, நாய் வந்து அடிக்கடி அந்த பூனையை போய் வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதில் பூனை பயந்து பயந்து ஓட ஆரம்பிச்சிது. மீனையும் வந்து தொந்தரவு பண்ண, இதனால் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திட்டியிருக்காங்க. இது நாய் வந்து பூனையை வந்து பாடாப்படுத்துது, மீனை வந்து பாடாப்படுத்துது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திட்டியிருக்காங்க. இப்படி ரெண்டு பேருமே அப்புறம் அவர் வந்து நாய் என்ன செய்யும், திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணால கோவம் அடிக்கடி இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த வளர்ப்பு பிராணியால் ரெண்டு பேருக்கும் ரொம்ப எப்போ பார்த்தாலும் சண்டை வந்திருக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்த நாய் பூனையால் தான் ரொம்ப சண்டை வந்திருக்கு. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த சண்டை அடிக்கடி வர்றதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யுதுன்னு தெரியாமல், சரி இனிமேல் நம்ம சேர்ந்து வாழ வேண்டாம், நாய் என்னால் நாய் வளர்க்காம இருக்கவே முடியாது, எனக்கு நாய் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு பூனை மீன் முக்கியம், உங்களோட பூனை முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய சண்டை வந்துச்சு. அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சே இருப்போம், சேர்ந்தே வாழ வேண்டாம்னு சொல்லி கடைசியில் ஒரு முடிவு பண்ணி ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விவாகரத்து பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஒரு செல்ல பிராணியால் ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து செல்ல பிராணி தான் முக்கியம் அப்படிங்கிறனால இப்போ ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிய போகிறாங்க, டைவர்ஸ் வாங்க போகிறாங்க. ஏன்னா வேறு வழியே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ சேர்ந்துருந்தாலும் டெய்லி அதே சண்டை வரும்போது இதோட நம்ம பிரிஞ்சிருக்கு பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சிருக்க போகிறாங்க. இப்போ செல்ல பிராணியால் நிறைய பேர் வந்து சேர்ந்து வந்து காதலிச்சிருக்காங்க. இப்போ ஒன்றுக்கு ஒன்று பாசமாக இருக்கா. ஆனால் இப்போ வந்து இப்போ பிரிஞ்சிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து அட்வைஸ் சொன்னாலும் அவங்க வந்து கேட்கல, இல்லை எங்களுக்கு ஒரு வழியே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரிஞ்சு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்திருக்காங்க. இது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸு உறவுக்காரங்க எல்லாருமே எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கேட்கல, இல்லை நான் பிரிஞ்சு தான் போகிறேன், பிரிஞ்சு போக போகிறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். என்ன மனைவியோட அவர் வந்து எனக்கு நாய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்களும் கணவனோட எனக்கு பூனை மீன் தான் முக்கியம், உங்கள் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ரெண்டு பேருமே வந்து கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு வந்து டக்குன்னு வந்து காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் வந்து கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நினச்சா தூக்கி போடுற மாதிரி உறவு கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி நினைக்கிறதில்ல. பிடிக்கலை அப்படின்னா உடனே அப்படியே தூக்கி போட்டு வந்து போயிடுறாங்க. சின்ன சின்ன காரணங்களுக்காக கேரளாவில் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1 லட்சத்துக்கு மேலே வந்து கல்யாணம் நடக்குது. ஆனால் 30,000 பேர் வந்து அந்த வருஷத்துலேயே வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. முன்னெல்லாம் டைவர்ஸ் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னது டைவர்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. டைவர்ஸ் பண்ணலையா தான் ஆச்சரியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து வந்து வாங்குறது ரொம்ப பெரிய விஷயமா வந்து போச்சு. சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து டைவர்ஸ் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. இப்படி வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி அப்படின்னா டைவர்ஸ் பண்ணாதான் இந்த இப்போல்லாம் வந்து கல்யாணம் ஆனவங்க 5 வருஷம் 10 வருஷம் கொண்டாடுறத பார்க்கவே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து மாறி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்கு. எதுவாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான். காதலிச்சோம் கல்யாணம் பண்ணோங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வீட்டுக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணலாம், வீட்டுக்கு தெரியாமல் வந்து கல்யாணம் பண்ணலாம், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த தம்பிகள் வந்து காலத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். எத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணுறதெல்லாம் இப்போ வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடறாங்க. ஆனால் ஒற்றுமையாக இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். ஒற்றுமை இல்லை அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. இது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். என்றைக்குமே இதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ கற்றுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர் விட்டு கொடுக்குறது தான் வந்து 2 பேரும் வாழணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விட்டு கொடுத்து தான் ஆகணும். இல்லை என்னால் வாழ முடியாது அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.